எல்லாருக்கும் வணக்கம். நான் அம்பேத்கர் நகர் கவுன்சிலர் பேசின்னு இருக்கிறேன். அம்பேத்கர் நகர்லேருந்து செவந்திரியா கிட்ட போலிங் ஆகின்னு இருக்குது. இந்த வெயிலில் கூட ஜனம் பொறுப்பெடுக்காதெல்லாம் வந்து ஓட்டிங் பண்ணின்னுக்கிறாங்க. நல்ல ஓட்டிங் ஆகினுக்குது. என் வார்டில் காங்கிரஸ் ஓட்டிங் பண்ணுக்கிறோம். எம்எல்ஏ மேடம் சொல்லி நாங்கள்லாம் எம்எல்ஏ மேடக்கோசம் எல்லாம் வேலை பண்ணின்னுக்கிறோம். ஓட்டிங் வந்து ஆகினுக்குது. வெயிலில் பொறுப்பாக இருக்கிற ஜனங்க வந்து மொத்த பேர் வந்து வெளியே வந்துன்னுக்குறாங்க. சாயங்காலம் 6 மணி வரையும் எங்களுக்கு டைம் இருக்குது. 6 மணிக்குள்ளே 70% போலிங் ஆகுது. அதில் ஹையஸ்ட் ஓட்டு காங்கிரஸ் தான் நாங்கள் வாங்கிக்கிறோம். ரூபா மேடம் சொல்லியிருக்கிறதுனால ரூபா மேடம் கோசம் காங்கிரஸ் நாங்கள்லாம் வேலை செஞ்சுக்கிறோம்.
அம்பேத்கர் நகர் வார்டு 26வது வார்டு மக்கள் அனைவருமே நல்ல மாதிரியா வந்து ஓட்டு போட்டுன்னு இருக்காங்க. அதுவும் காங்கிரஸ் தான் எங்கள் வார்டில் நிறைய ஓட்டு போலிங் ஆயின்னு இருக்கு. ஏன்னா அந்த 2000 ரூபாய் காசு, கரண்ட் பில் ஃப்ரீ, அரிசி காசு ஃப்ரீ, இது எல்லாத்தையும் மனசுல கொண்டு பெண்கள் முக்கால் பாக ஓட்டு காங்கிரஸ்க்கு மட்டும்தான் விழும். காங்கிரஸ் தான் விழுந்துன்னு இருக்கு இன்னும்.
கோலார் தங்கவயலில் மாண்புமிகு டாக்டர் ரூபகலா சசிதர் அம்மா அவருடைய தலைமையில் கோலார் தங்கவயலில் அமோகமான வாக்குகள் பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இப்பொழுது உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த பக்கம் செல்லக்கூடிய பெண்கள், ஆண்கள் அனைவருமே சொல்லுகிறார்கள், எங்களுக்கெல்லாம் வந்து 2000 ரூபாய் மாதம் மாதம் வந்து நிற்குது, இதுக்கெல்லாம் நாங்கள் துரோகம் பண்ணிடுவோமா? நாங்கள் கண்டிப்பாக வந்து நாம அந்த அம்மாக்காக தான் நான் வந்து கை சிம்பலுக்கு நான் கண்டிப்பாக ஓட் போடுவோம் அப்படின்றாரு. கௌதம் சார் வந்து அமோக வாக்கில் வந்து வெற்றி பெறுவது நிச்சயம்.
நான் பேசுகிறேன். இன்னைக்கு எலெக்ஷன் எங்கள் வார்டில் வெயிலும் புறம் பட்டாமல் ஜனங்க இவ்வளோ வெயிலாக இருந்தும் அவங்களோட ஓட்டு அவங்களோட உரிமையை விட்டு கொடுக்கக்கூடாதுன்றதுனால எங்கள் வார்டில் போலிங் நல்ல மாதிரி ஸ்மூத்தாக போயின்னு இருக்குது.
Ward number 31.
அதுக்கு ஜனங்களுக்கு நான் thank பண்ணிக்கிறேன். எங்கள் வார்டு ரெசிடென்ட்ஸ்க்கு நான் ரொம்ப thank பண்ணிக்கிறேன். நல்ல மாதிரி போல் ஆயின்னு இருக்கு.
Ward number 31. இங்கே வந்து கௌதம் நகர், சுமதி நகர், இதயபுரம் 3 பூத்தும் வந்து ரொம்ப அருமையாக போலிங் ஆகின்னு இருக்குது. இன்னொன்று ஜனங்க வந்து வெயிலுன்னு கூட பார்க்காத அவ்வளோ சுறுசுறுப்பாக வந்து போலிங் பண்ணுகிறாங்க. பப்ளிக்கு ரொம்ப ரொம்ப எங்கள் வார்டில் இருக்கிற பப்ளிக்கு மற்றும் கேஜிஎஃப்ல இருக்கிற பப்ளிக் எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப thanks சொல்கிறவங்க, நன்றி இது பண்ணிக்கிறேன்.
காங்கிரஸ்க்கு எங்கள் வார்டில் பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் தான் போலிங் ஜாஸ்தி ஆயின்னு இருக்குது. ரிசல்ட் அன்றைக்கி அதுக்கு உங்களுக்கு லிஸ்ட்டோடவே கொடுக்குறோம் நாங்கள்.
எல்லாரும் ஓட்டு போடுங்க. ஓட்டு போடுறது வந்து ரொம்ப சுமூகமாக போயிட்டு இருக்கு. எல்லாரும் வந்து ஓட்டு போடுங்க. எல்லாரும் வந்துட்டு காங்கிரஸ் கைக்கு ஓட்டு போடுங்க. Vote for Congress.
காங்கிரஸ்க்கு ஃபஸ்ட்டு பூத்து ஓப்பன் ஆனோடனே நம்ம சாந்தகுமார் அண்ணன் போட்டார். செகண்ட் ஓட்டு நான் போட்டேன். காங்கிரஸ் வின்னிங் ஓட்டாக போட்டுக்கிறேன். இன்னொன்று வந்து எம்எல்ஏ மேடம் ரூபகலா மேடம் இதனால நாலேஜ்னால ஜாஸ்தி ஓட்டு எடுத்து கொடுக்கணும். நம்மளுடைய மைனிங் ஏரியாவில் நம்ம அதோட KGF கான்ஸ்டியூஷனில் ஜாஸ்தி ஓட்டு எடுத்துக்கணும்னு KVM Gautham 100% win ஆகிறாருங்க. மெஜாரிட்டிலே ஜெயிக்கிறாரு.
அனைவரும் வந்து அவங்க அவங்க உரிமையுடன் வந்து ஓட்டு போட வேண்டும் என்று நம் KGF ஜனத்தை கேட்டுக்கொள்கிறேன். கௌதம் சார், கௌதம் நம்பர் 1க்கு அனைவரும் ஓட்டு பண்ண செய்யுமாறு வேண்டுகோள்.
இந்த ஓட்டுன்றது நம்மளோட உரிமை. நம்ம இந்த ஓட்டு வந்து என்னத்துக்கு போடுறோன்னா, நம்மளோட டெவலப்மெண்ட்ஸு, நம்மளோட நல்ல கேண்டிடேட்ஸு கெலிக்கணுன்ட்டு. நீங்கள் ஓட்டு போடாமல் போட்டால் அந்த ஓட்டு பர்சன்டேஜ் கம்மியாயிடுச்சுன்னா நம்ம கேண்டிடேட்ஸோட வேறு கேண்டிடேட்ஸுங்களுக்கு அது வாய்ப்பு, நல்ல கேண்டிடேட்ஸு வரமாட்டாங்க. அதனால் நல்ல கேண்டிடேட் வரணும்னா நம்ம எல்லாரும் ஓட்டு போட்டு இது பண்ணோம். KGFல எல்லாம் வந்து காங்கிரஸ்க்கு வந்து ரொம்ப அதிகபட்சமாக ஓட்டு எம்எல்ஏ மேடம் மேலே செஞ்சுட்டு இருக்கு. எல்லாம் அதிகபட்சமாக ஓட்டு வந்து KGFல நம்மளுக்கு காங்கிரஸில் வந்து நிறைய போலிங் ஆயிருக்கு. அந்த கான்ஃபரன்ஸு இப்போ சென்சஸில் நம்மளுக்கு எல்லாம் தெரிய வருது. நம்ம கண்டிப்பாக காங்கிரஸ் ஹையஸ்ட் மெஜாரிட்டியாக நம்ம எம்எல்ஏ மேடம் மேலே செஞ்சிருக்கு. அந்த 2000 ஸ்கீம்ஸ் எல்லாம் வரதுனால ஹையஸ்ட் மெஜாரிட்டியாக காங்கிரஸ் வந்து நம்ம KGFல ஹையஸ்ட் ஓட்டு வந்து எம்எல்ஏ மூலமாக எல்லாருக்கும் இது வருது. கௌதம் சாருக்கு, எம்பிவுக்கு எல்லாருக்கும் போலிங் அதிகமாக ஆகுதுன்னு நான்.
போலிங் இந்த வாட்டி நல்லபடியாக நடந்திருக்கு. ஸோ ஆதரவு கொடுத்த அனைத்து பப்ளிக்குமே என்னோட மனமார்ந்த நன்றிகள். அண்ட் ஆல்மோஸ்ட் லைக் நிறைய ஹியூஜ் டிஃப்ரென்ஸ் ஓட்ஸில் வந்து கண்டிப்பாக இந்த வாட்டி கௌதம் சார் அவங்க ஜெயிப்பாங்க அப்படின்னு நான் மனப்பூர்வமாக நம்புகிறேன். And also best wishes for இப்போ வந்து லைக் வயசானவங்களுமே கூட இப்போ வந்து வெயில் பார்க்காத அவங்க எல்லாருமே வந்து லைக் ஆஃப்டர்நூன் நூன் டைமில் ஹெவி வெயில் இருக்கும் போதுமே வந்து ஓட் பண்ணாங்க. ஸோ அவங்களுக்குமே வந்து இந்த டைமில் நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன்.
வணக்கம், மலவேணி 6 வார்டு கவுன்சிலர் பேசுகிறோங்க. வெயிலுன்னு பார்க்காத, எதுவும் பார்க்காத ஜனங்க வந்துட்டு போலிங் நல்லா போயிட்டு இருக்கோங்க. எங்கள் வார்டில் வந்து ஓட்டுக்கு க்யூ லைன் ரொம்ப ரஷ்ஷாக இருக்குங்க. மேடம் என்னென்ன சொன்னாங்க, அதுக்கெல்லாம் அந்த 5 திட்டத்துக்காக லேடிஸ்க்கு ஃபஸ்ட்டு கொடுத்துக்கிறது மேடம். நம்மளுக்கு லேடிஸை வந்து டாப்பில் வச்சுருக்காங்க. அதனால லேடிஸுங்க வந்து ஃபுல்லாக காங்கிரஸ் சப்போர்ட்டில் இருக்காங்க. இந்த திட்டத்தோட வந்து நீங்களெல்லாம் சப்போர்ட் பண்ணணுங்க. எம்எல்ஏ இன்னும் மேலே மேலே போகணும், லேடிஸுங்களும் டாப்பில் எடுத்துன்னு வந்து வைக்கணும். ஆக்செப்ட்டுங்க.
இப்போ மாரிகுப்பம் பகுதி பொறுத்தவரையிலையும் பிஜேபி அலையன்ஸில் இருக்கிற ஜேடிஎஸ் கேண்டிடேட்டுக்கு போலிங் எப்படி இருக்குது?
போலிங்கு எல்லா விதத்துலேயும் நல்ல மாதிரி போயின்னு இருக்குது. என்ன ஒன்று, ஜனங்க மத்தியில் இப்போது இந்த காங்கிரஸ் பார்ட்டி வந்து 5 கேரண்டின்ற இதை வச்சு ஜனங்களை ஏமாற்றி ஜனங்களை கவர்ச்சி பண்ணிவிட்டு 5 கேரண்டி, அந்த 5 கேரண்டியை பற்றி யோசித்த ஜனங்க இப்போவும் ஜேடிஎஸ்க்கு பிஜேபி தான் போட்டுருக்குறாங்க ஓட்டுங்க. இலவச திட்டங்கள் எல்லாம் அறிவிச்சிருக்கிறதுனால ஜனங்க கொஞ்சம் டர்ன் ஓவர் ஆகியிருக்காங்க. இருந்தாலும் பிஜேபிக்கு ஜேடிஎஸ் கேண்டிடேட்டுக்கு கண்டிப்பாக வில்லேஜ்லேருந்து எல்லா இடத்துலையும் நல்ல மாதிரி ஓட்டு.
கோலார் முழுவதும் எப்படி இருக்குதுங்க?
ஜேடிஎஸ்க்கு பிஜேபிக்கு 100%, 100க்கு 99% ஜேடிஎஸ்க்கு பிஜேபிக்கு அலையன்ஸுக்கு வாய்ப்பு இருக்குது கண்டிப்பாக எங்கள் லெவலில்.
ವಾರ್ಡ್ ನಂಬರ್ 20ல ಈ ದಿವಸ ಎಲೆಕ್ಷನ್, ಪಾರ್ಲಿಮೆಂಟ್ ಎಲೆಕ್ಷನ್ ನಡೀತಾ ಇದೆ. ವಾರ್ಡ್ ನಂಬರ್ 20ಲ್ಲಿ 3 ಬೂತ್ ಬಂದಿದೆ, 96, 95, 96, 97. ಆ 3 ಬೂತ್ಲಿ ಕೂಡ ಒಳ್ಳೇದು ಕಾಂಗ್ರೆಸ್ಗೋಸ್ಕರವಾಗಿ ಪೋಲಿಂಗ್ ಆಗ್ತಾ ಇದೆ. ಜನ ಕೂಡ ಲಾಸ್ಟ್ ಎಲೆಕ್ಷನ್ ಇಂದ ಈ ಸತಿ ಜನ ಎಲೆಕ್ಷನ್ಗೆ ಮನೆಯಿಂದ ಆಚೆ ಕಡೆ ಬಂದು ವೋಟ್ ಹಾಕ್ಬೇಕು ಅಂತ ಬಹಳ ಇಂಟ್ರೆಸ್ಟ್ ಇಂದ ವೋಟ್ ಹಾಕ್ತಾ ಇದ್ದಾರೆ. ಬಹಳ ಜನ ಒಂದು ಈ ಸರಿ ಎಲೆಕ್ಷನ್ ಒಂದ್ ತರ ಇದೆ. Last time council election, MLA ಎಲೆಕ್ಷನ್ಗೆ MP election ಒಂದ್ ತರ ಇದೆ. 100% ಈ ಸತಿ ಕೋಲಾರ ಡಿಸ್ಟಿಕ್ ಅಲ್ಲಿ 2 ಲಕ್ಷ ಓಟಿಂದ ಕ್ಯಾಂಡಿಡೇಟ್ ಗೆಲ್ತಾರೆ. ಕೋಲಾರ ಡಿಸ್ಟಿಕ್ 2 ಲಕ್ಷದಿಂದ ಜಾಸ್ತಿ ಓಟಿಂದ ಗೆಲ್ತಾರೆ. 100 ನಮ್ಮ ವಾರ್ಡು KGF ಅಲ್ಲಿ ಜಾಸ್ತಿ ಪೋಲಿಂಗ್ ಆಗ್ತಾರೆ ಕಾಂಗ್ರೆಸ್ಗೆ. ಈ ಸತಿ ಗಿಲ್ಲಾಗೋದು ಕಾಂಗ್ರೆಸ್.
அன்பார்ந்த வாக்காளர் பெருமக்களுக்கு அனைவருக்கும் நன்றி. ஓட்டு போட்டவங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் காங்கிரஸுக்கு. அதே மாதிரி ஓட்டு போட வரவங்களை வரவேற்கிறோம் காங்கிரஸ் கட்சியின் சார்பாக. நம்ம உருகம்பேட்டை பகுதியில் ரொம்ப விறுவிறுப்பாக ஓட்டிங் வந்து ஆயின்னு இருக்குது. இந்த நிலைமையை நான் பார்க்கும்போது இந்த நேரத்தில் மக்கள் ரொம்ப சந்தோஷமாக போயிட்டு காங்கிரஸுக்கு ஓட்டு போட்டுக்கிறாங்கன்றது எனக்கு தெரியுது. எல்லா இடத்துலையுமே காங்கிரஸ் நல்ல மாதிரி ஓட்டிங் ஆயின்னு இருக்குது டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கேள்விப்பட்டேன் நான். அதே போன்று இங்கே உருகம்பேட்டையிலே ஆகட்டும், KGF தங்கவயல்லே ஆகட்டும், காங்கிரஸ் வந்து ரொம்ப பிரகாசமான நிலையில் இப்போ இருக்குது. வெற்றி கொடியை நாட்டப் போகிறது. எல்லோரும் வந்து காங்கிரஸ் தான் ஓட்டு போட்டுக்கிறாங்க. இந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. வாழ்க காங்கிரஸ், வளர்க காங்கிரஸ், வளர்க கர்நாடகா
தலைவர்கள், KGF தலைவர் ரூபகலா மற்றும் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அன்புள்ள சாம்நாத்புரம் வார்டு 19வது வார்டு மக்களுக்கு அசோக் நகர் பெரியோர் தாய்மை தெரிவிப்பது என்னவென்றால், இப்பொழுது 26ஆம் தேதி எலெக்ஷன் நடந்து வருகிறது. என்னத்துக்கு நான் இந்த பேட்டி கொடுக்குறேன்னாக்கா வந்து அங்கே பிஜேபியில் இத்தனை வருஷம் இருக்கிறோம் நாங்கள். அங்கே என்ன 18 25 வருஷமாக இருக்கிறோம் பிஜேபி நாங்கள். இவங்க வந்து நாங்கள் அன்றைக்கி கூட ஒரே பேட்டியில் சொன்னேன் நான், கொடி தூக்கி சுற்றுறவங்கெல்லாம் நாங்கள் அங்கங்கே போய் எல்லாம் ஓட்டு கேட்குறாங்க, யாருக்கும் எங்களுக்கு பூத்தே கொடுக்குறதில்லாங்க. இப்போ கூட வந்து 92 பூத் நம்பர் வந்து 92. அந்த 92ல் கூட ஒரே 2 பேர் தான் இருக்கிறாங்க. அந்த கேன்வாஸ்க்கு வந்து ஓட்டு கேட்கறதுக்கு ஒரே ஒரு ஆள் இல்லை. ஆனால் அவங்களுக்கு கொடுத்துக்கிறீங்க இன்னைக்கு பூத்து. ஏன்னா ஒரே ஒரு ஆள் இருக்கிறாங்களா, நீங்களே பார்த்துக்காங்க ஓட்டு கேட்கறதுக்கு. ஏன்னா அந்த மாதிரி ஆளுங்களை தான் நம்பி நம்பி கொடுக்குறீங்களாங்க. இது வந்து அவர் நம்ம எம்பி கேண்டிடேட்டு மல்லேஷ் பாபு சாருக்கு இது தருணாங்க. ஏன்னா பிஜேபியில் யார் யார் கொடுத்தாங்க பாரு, நல்லா வேலை செய்வாங்கன்னு அவங்களுக்கு இது தருணாங்க. என்னத்துக்கு இந்த பேட்டி கொடுக்குறாங்கன்ட்டுனாங்க. இன்னொரு டைம் தேசிய இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ணவே பண்ணாதீங்க நீங்கள். ஏன்னா ஓட்டுன்றது வந்து 10 பேர் நிற்கணும், வர பொருள் வந்து கேட்கணும் ஓட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு எடுத்து சொல்லுவாங்க, நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுவார் எம்பி கேஸாக என்ன பண்ணுவார், இந்த மாதிரிலாம் இருக்குதுன்னு வர பொருளுக்கு எடுத்து சொல்லி ஒரு ஓட்டு கேட்கணும். அதுதான் வந்து ஒரு பார்ட்டி இருக்கிற லீடருக்கு ஒரு அழுகு. ஏன்னா நீ காசு வாங்கின்னு போட்டு வீட்டில் உக்காந்திக்கின்னு ஏன்னா இந்த மாதிரி இருந்தாக்கா வந்து பாடுபடுறவன் யார்? நான் இங்கே போகிறவருங்கிட்டாலும் ஓட்டு கேட்டுனுக்குறாங்க. ஏன்னா இதுதான் எங்களுக்கு பார்ட்டின்றது ஒரு இதாங்க. இப்போ கூட இன்றைக்கி கேட்டுனுக்குறனாக்கா வந்தாங்க ஆர்கே ஃபவுண்டேஷன் போன ஆர்கே மோகன் சார் இருக்கிறார் பாரு, அவருடைய மூலியமாக தான் நாங்கள் நின்று வந்து இன்றைக்கி ஓட்டு கேட்டுனுக்குறாங்க. அதான் இந்த மாதிரி தான் எங்களுடைய இதாங்க. ஏன்னா இப்போ கூட சாப்பாடு அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் பண்ணி கொடுத்துட்டு போய்க்கிறாரு. ஏன்னா என்ன ஆகுதோ நான் சொன்ன வேலை செய்யுங்க நீங்கள், என்ன ஆகுதோ பார்ட்டி ஜேடிஎஸ் கழிக்கணும். நான் அதை ஒரு சொல்லுக்கோசரம் வந்து நாங்கள் காலையிலேருந்து நின்று இது வரைக்கும் வந்து ஓட்டு கேட்டுன்னு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பிஜேபியில் இந்த மாதிரி தப்பு பண்ணவே பண்ணாதீங்க. இது இப்போ முழுக்க முழுக்க வந்து அவர் மல்லேஷ் பாபு சாருக்கு இதெல்லாம் தருணம் இருக்காங்க.
என்டி பிளாக் வட்டாரத்தில் 16வது வார்டு 17வது வார்டில் வந்து இந்த முறை நம்ம தங்கவேலியிலே நம்முடைய எம்எல்ஏ அம்மாவுடைய இன்று அவங்க செயல்படுடைய தங்கவேலியை செயல்பட்ட செயலில் வந்து இன்று முறை நல்லா ஓட்டு, நல்லா அந்த அம்மா பார்த்து நல்லா ஓட்டு போடுறாங்க. காங்கிரஸ் சின்னத்துக்கு நல்லா ஓட்டு போடுறாங்க. ஏன்னா அந்த அம்மா சேர்ந்த வேலை, ஆமாம், வேலை செய்யக்கூடிய சேலம் சரித்திரம் யாருமே இல்லாத சரித்திரம் நம்ம பண்ணுகிறதுனால காங்கிரஸுக்கு கை சின்னத்துக்கு நம்ம தங்கவயலில் என்டி பிளாக் வார்டில் வந்து 17 வார்டில் வந்து நல்லா அமோகமாக வெற்றி ஓட்டு போட்டுக்கிறாங்க மக்களுங்க. வெயில் கிகில் பார்க்காதே நல்ல மாதிரி பார்த்துங்கிறாங்க. நன்றி நன்றிங்க.
இங்கே சாம்பியனில் பி பிளாக் வார்டில் வந்து போலிங் எப்படி இருக்குதுங்க?
Champion B block ward number 12 Saint Mary's வார்டில் எல்லாம் நல்லபடியாக நல்ல ஓட் போலிங் நல்லா ஆயினுக்குது. தாய்மாருங்க அதிகமாக வந்துன்னுக்குறாங்க. அதே போல் வாலிபர்களும் வந்து வாக்கு அளிச்சுன்னுக்குறாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் பெரியவங்கெல்லாம் வந்து வாக்களிப்பாங்க. காங்கிரஸுக்கு அமோகமான வாக்கு அதிகமாக சேரும். அதே நேரத்தில் இங்கே இருக்கிற 5 பூத்தம் காங்கிரஸ் பூத்து தான், வேறு யார்தும் பூத்தம் இல்லைங்க. அந்த அளவுக்கு அவங்க பெருவாரியாக வந்து ஓட்டு கேட்கவும் வரல. ஓட்டு கேட்க வர்றதுனால காங்கிரஸுக்கு ரொம்ப தெளிவாக இருக்குது. அதனால் ஜனங்க காங்கிரஸ் மேலே ரொம்ப பெய்த்தாக இருக்கிறாங்க. என்னுடைய இப்போ கேஜிஎஃப்ல வரலாறு இல்லாத ஓட்டு வித்தியாசம் கிடைக்கும் காங்கிரஸுக்கு. எதிர்பார்ப்பு நல்லபடி நிறைவேறும், காங்கிரஸ் வெற்றி பெறும்.
இப்போ வார்டு பொறுத்தவரையிலையும் போலிங் எப்படி இருக்குது?
போலிங் வந்து 100% ஆயிடுது. 1 2 இல்லை, 100% காங்கிரஸ் தான் இருக்குது. இந்த வேற யாரும் கேட்கறதுக்கே ஆள் இல்லாத இருக்குது. என்ன காங்கிரஸ் ஒண்டிக்கு தான் ஓட்டு வந்து.
அவங்க சொல்லி அறிவிச்சிருக்கிற 5 திட்டத்துக்கோசரம் நாங்கள் அவங்களுக்கு ஓட்டு போட்டிருக்கோம். அந்த 5 திட்டம் வந்து எங்களை வந்து சேரணும். அதுக்காக நாங்கள் எல்லாரும் காங்கிரஸ் சேர்ந்துச்சு, இனிமேலும் சேரணுன்றதுக்காக நாங்கள் காங்கிரஸ்க்கு ஓட்டு அளிக்கிறோம்.
லேடிஸுங்களுக்கு 2000 ரூபாய் வருது மாதத்துக்கு. ரேஷன் அமௌண்ட் வருது, பஸ்ஸு ஃப்ரீ. காங்கிரஸ்னால எங்களுக்கு இவ்வளோ சப்போர்ட் இருக்குது.
இது நம்ம செவன்த் டே ஸ்கூலில் வந்து நல்லா ஓட் போலிங் ஆகின்னு இருக்குது. நம்ம ஜேடிஎஸ்க்கு பிஜேபியெல்லாம் நாங்கள்லாம் சேர்ந்து சப்போர்ட் பண்ணி ஜேடிஎஸ் நல்லா ஓட் போலிங் ஆகின்னு இருக்குது. எந்த ப்ராப்ளம் இல்லாத நம்ம சஞ்சய் காந்தி நகர், அம்பேத் நகர் ரெண்டு வார்டு 26 வார்டு வந்து இந்த இதாக இருக்குது. 3 பூத்து, 3 பூத்துலேயும் ஜேடிஎஸ்க்கு நல்லா போலிங் ஆகின்னு இருக்குது. நாங்கள் பிஜேபிக்காரெல்லாம் சேர்ந்து ஜேடிஎஸ்க்கு ஒர்க் பண்ணோம்.
இந்த கோடை வெயிலிலும் மக்கள் திரளாக வந்து இந்த பிஜேபி அரசாங்கத்தை வீழ்த்த வேண்டும் என்று எண்ணத்தோடு நம்ம கோலார் மாவட்டத்தில் போட்டியிட்டுள்ள வேட்பாளர் திரு KV Gautham அவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்று மிகவும் ஆர்வத்தோடு துடிப்போடு ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்ற எண்ணத்தோடு காங்கிரஸ் கட்சிக்கு வாக்களித்து செல்கின்றார்கள். இதற்கு காரணம் நமது 5 கேரண்டி திட்டங்களும் நமது எம்எல்ஏ ரூபா கலா சசிதர் அவர்கள் தங்கவயலில் ஆற்றியுள்ள பணியும் நம் காங்கிரஸ் கட்சியினுடைய சக்தியும் கொண்டு கௌதம் அவர்களை அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் என்ற நம்பிக்கையோடு தாழ்மையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நாடு வல்லரசாக வேண்டும் என்பது
ஒவ்வொருவருடைய இந்திய குடிமகனுடைய இயக்கமும் எண்ணமும், அந்த எண்ணத்தில் இன்று ஜனநாயக கடமையை ஆற்றிக் கொண்டிருக்கின்ற அனைத்து வாக்காளர் பெருமக்களுக்கு கண்டிப்பாக இன்னும் எவ்வளோ பேர் ஓட்டு போடலையோ அவங்கெல்லாம் வந்து ஓட்டு போட்டு ஜனநாயக கடமையை ஆற்ற வேண்டும். அதை இந்த தருணத்தில் சொல்கிறதுக்கு வெற்றியின் முகம் நோக்கி காங்கிரஸ் பாதை சென்று கொண்டிருக்கின்றது.
நான் ward number 19, booth number 94ல் ஓட் போட்டிருக்கேன். ஜனநாயகம் கெலிக்கணும்னா எல்லாரும் வந்து அவங்கவுங்க கடமையை ஓட் போடுறது, அந்த கடமையை எல்லாரும் செய்யணும்னு நான் வேண்டி வணங்கி கேட்டுக்கிறேன். காங்கிரஸ் கெலிக்கிறதுக்கு எல்லாரும் ஓட் போடுங்க.